ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசுகிறேன். இது தொட்டியில் வெள்ளைப்பூடு வளர்த்துருக்கேன் பாருங்கள். ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். ஏற்கனவே 2-3 தொட்டியில் போட்டிருந்தேன், அறுவடை பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் இன்னொரு தொட்டியில் அப்படியே இப்படி தளைஞ்சிருக்கு பாருங்கள். வெள்ளைப்பூடு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு மாதத்தில் இதுவும் அறுவடை பண்ணிடலாம். ஆரம்பத்துலேருந்தே பாருங்கள், தொட்டியில் தான் வளர்த்துட்டு வரோம். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. எப்படி பாருங்கள், தொட்டியில் இவ்வளோ இதாக வளர்ந்துருக்கு பாருங்கள் வெள்ளைப்பூடு. அதுவும் சவூதி அரேபியாவில் தொட்டியில் வளர்த்துக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்னும் அறுவடை பண்ணிவிட்டு அந்த வீடியோ நான் காட்டுறேன் உங்களுக்கு. வெள்ளைப்பூடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி 2-3 தொட்டியில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு தொட்டி அறுவடை பண்ணிட்டேன், இன்னொரு தொட்டியில் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். Okay friends. Hi friends, நம்மளோட தொட்டியில் விளைஞ்ச வெள்ளைப்பூண்டு பார்த்தீங்களா? இவ்வளோ தான் கிடச்சிச்சு நம்மளுக்கு. நான் 2 தொட்டியில் தான் போட்டு வச்சுருந்தேன். அது சில தொட்டியில் கொஞ்சம் வரல. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். வெள்ளைப்பூண்டு தொட்டிலையும் இந்த மாதிரி வச்சு உண்டாக்கலாம். நம்மளுக்கு இடம் இல்லைன்னு நினச்சிட்டு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். தொட்டிலையுமே வச்சு வெள்ளைப்பூண்டு வச்சு விவசாயம் பண்ணலாம். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா எடுத்து காய வச்சிட்ருக்குறேன். காஞ்சிருச்சு. நீ எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். பாருங்கள், நம்ம வீட்டு தொட்டியில் வெள்ளைப்பூடு. ஏற்கனவே நான் உங்களோட வெள்ளைப்பூடு இது போட்டிருக்குன்னு சொன்னேன்ல தொட்டியில். சரி பாருங்கள், எவ்வளோ பூண்டு கிடச்சிருக்கு. ஒரு தொட்டியில் போட்டிருந்தேன், இவ்வளோ பூண்டு கிடச்சிருக்கு, வெள்ளை பூண்டு. இன்னும் 2-3 தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன். அதில் இன்னும் இப்போ அறுவடை செய்யலை. இது மட்டும் தான் அறுவடை செஞ்சு பார்த்தேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டு தொட்டியில் விளைஞ்ச பூண்டு எப்படி இருக்குது பாருங்கள். அது சவூதி அரேபியாவில் தொட்டியில் வச்சு வெள்ளைப்பூடு உண்டாக்கி எப்படி இருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay, bye friends.